போட்டோரோட நம்பர் என்ன கொடுங்க அது போன் பண்ணு போட்ட ஒரு நம்பரு தப்பா இல்ல சார் ஏன் வீடியோ ஏன் நீங்க என்ன டிஎம் கே காரங்க சொன்னீங்க அதுவும் பதிவா இருக்கு

என்ன பொறுப்புல இருக்கீங்க நாங்க வந்து பஞ்சாயத்துல ஒர்க் பண்றேன் ஜிஆர்எஸ் அப்படின்னு உங்களை பிஎல்ஓ பிஎல் போடல போடல அப்புறம் எப்படி நீங்க இந்த அம்மாவுக்கு பொறுப்பு கொடுத்தீங்க உங்களுக்கு யாரு பொறுப்பு கொடுத்தது இல்லை நான் தான் இப்ப ஒரு ஒரு கால் மணி நேரத்துல வந்துடும் சார் நீங்க கால் மணி நேரத்துல வந்தாலும் சரி நாளைக்கு வந்தாலும் சரி இந்த அம்மா இங்க வேலை செய்ய சொல்லி சொன்னீங்க